முடிஞ்சு போச்சு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு நிறுத்திவிட்டார். ஜனமேஜயனுக்கு தலையும் புரியலே காலும் புரியலே. என்னது வனபங்கம் நீர், கோகிரகணம் நீர், சுயோதனன் நீர், தசானனன் நீர், இதெல்லாம் ஆறு. என்னது வனபங்கம், என்னது கோகிரகணம்னா? அப்ப இப்ப எத்தனை ஸ்லோகம் நான் சொல்லலான்னார். நீ சொன்னது ஒரு ஸ்லோகம், ஒரு ஸ்லோகம் நான் சொல்லியாச்சு. இப்போ இப்ப எத்தனைன்னா இது வரைக்கும் மட்டும் விளக்கிட்டு போம். அதுக்கு பதில் சொன்னார், வனபங்கம்ங்கிறது அசோகவனத்தை ஹனுமான் துவம்சம் பண்ணி லங்கையை எரித்தது வனபங்கம். கோகிரகணம்ங்கிறது விராட்ட பருவத்திலே அங்கே வந்து கர்ணன் துரியோதனன் போன்றோர் எல்லா மாடு கன்றுகளையும் ஓட்டி கொண்டு போக அர்ஜுனன் அத்தனையும் தடுத்து பிடித்து ஜெயித்தான் இல்லையோ, அது கோகிரகணம். அப்ப அர்ஜுனனுடைய பெருமையை சுயோதனன்கிற துரியோதனன் கோகிரகணத்தில் விராட்ட பருவத்தில் கண்டான். அவனுடைய திரளை கண்டிருந்தும் மறுபடியும் சண்டைக்கு வந்தான் பார், அறிவிலி. அடுத்தது ஹனுமான்கிற ராமதூதனுடைய திறமையை தசானன்கிற ராவணன் வனபங்கத்திலே கண்டான். தூதனே இந்த பாடுபடுத்தினா ராமன் என்ன பாடுபடுத்துவன்னு தெரிஞ்சுட்டு இருக்க வேண்டாமோ? அப்படி தெரியாமல் சண்டைக்கு வந்தானே அறிவிலி. இதை ரெண்டத்தான் நான் சொல்ல வந்தேன், ஜனமேஜியா நான் போயிட்டு வரட்டுமான்னார். அவன் மறுபடியும் கேட்டா, சுயோதனன்கிற துரியோதனனுக்கும் அர்ஜுனனுக்கும் என்ன சண்டை, தசானன்கிற ராவணனுக்கும் ராமனுக்கும் என்ன சண்டை? அடுத்தது கேட்டான். அதுக்கு தான் அடியப்பிடிடா பாரத பட்டான்னு சொல்லுவார்கள். நீ கேட்டியோ இல்லையோ, இதுக்கு தான் நான் முதல்லயே பதினெட்டு பருவாவும் சொல்றேன்னு சொன்னேன். நீ சட்டுன்னு குறுக்கு கேட்டா எனக்கு சொல்றதுக்கு வருமா? இப்ப நீயே கேட்டுட்டே. என் முதல் பருவம் ஆதி பருவத்திலிருந்து தொடங்கி கடைசியாக ஸ்வர்காரோகண பர்யந்தம் சொல்லி முடித்தார். எல்லாவற்றையும் ஜனமேஜயன் கேட்டுனுட்டான். வைசம்பாயனருக்கும் திருப்தியா போச்சு. கடைசியா ஒரு கேள்வி ஜனமேஜயனை பார்த்து கேட்கிறார், தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச மோக்ஷேச்ச பரதர்ஷப எதி ஹாஸ்தி ததன்யத்ர என்னே ஹாஸ்தி ந தத்க்வசித். தர்மம் அர்த்தம் காமம் மோக்ஷம், அறம் பொருள் இன்பம் வீடு ஆகிய நான்கு பயன்களை பத்தி நான் இப்ப மகாபாரதத்துல சொல்லிட்டேன், மிச்சமில்லாம சொல்லிட்டேன், எனக்கு திருப்தி ஏற்படுற வரைக்கும் சொல்லி முடித்தேன். இந்த நாளுக்குள்ள எது சிறந்த பயன்னு உன் அபிப்பிராயம், நீ என்ன நினைக்கிறாய்னு வைசம்பாயனர் ஜனமேஜயரை கேட்டார். அரை நிமிஷம் நாழி கடத்தினான் ஜனமேஜயன். யோசித்து பளிச்சுன்னு பதில் சொன்னான், இந்த நாலு எனக்கு புருஷார்த்தமா படலேன்னுட்டான். பின்ன நீ எதை எதிர்பார்க்கிறாய்? இதுவரைக்கும் நாலுக்கு மேல அஞ்சாவது யாரும் கண்டுபிடிச்சது இல்லையே என்று குரு கேட்டார். இப்படியே நீர் சொல்லிண்டே இருக்கணும், நான் கேட்டுண்டே இருக்கணும். இதை விட வேற பயன் இருக்கிறதா தெரியல. தர்மமாவது அர்த்தமாவது காமமாவது மோட்சமாவது, இந்த நாளையும் நான் தெரிஞ்சின்றதே உம் வாக்குனாலே, உம்முடைய அமிர்தமயமான வாக்குல தானே இத்தனை அர்த்தங்களும் தெரிஞ்சின்றேன். அப்ப பெரியோர் சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டும், நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். சிரவணத்துக்கு மேற்பட ஆத்மாவுக்கு எது நன்மை பயக்கும்னு யோசித்து பார்க்கணும்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலையொல்லியும். மற்ற செல்வங்கள் இன்று இருக்கலாம், நாளை மறையலாம். ஆனா செவிச்செல்வம்ங்கிறது எப்போதும் கேட்டுட்டு இருக்கலாம். அதைத்தான் ஜனமேஜயன் வைசம்பாயரிடத்துல சொன்னான். யாரு சொன்னான் பாருங்க, ஒரு ஸ்லோகம் கேட்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சவன் லட்சத்தி இருபத்தையாயிரம் ஸ்லோகத்தை கேட்டுட்டு போராது, உம்முடைய வாக்கியத்திலேருந்து இன்னும் அமுதத்தை நான் கேட்டுட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்கணும்னா ஆச்சாரியன் எப்படி சொல்லியிருப்பர், சிஷ்யன் எத்தனை ஆசையோட கேட்டு இருப்பன். இரண்டு நல்லோர்கள் பேசிக்கிறதை நாம் கேட்டால் நமக்கு நன்மை கிட்டும். அதனால மகாபாரதம்ங்கிறது வேதவியாசராலே சொல்லப்பட்டது. பல பல ரிஷிகளை பற்றியும் பல பல ராஜாக்களை பற்றியும் எழுதப்பட்டது. இருவர் பேசி அதை பிரவர்த்தனம் பண்றார்கள். ஜனமேஜயங்கிற ராஜாவுக்கு வைசம்பாயனர் சொல்ல மேற்கொண்டு உலகம் முழுக்க மகாபாரதம் பரவிற்று என்று சரித்திரம். இப்ப நாம பாரதத்திலே இன்னைக்கு எடுத்துக்கொள்வோம் ஒரு முக்கியமான தலைப்பு. நிலேர்ந்து சொல்லிட்டு வரேன், எது வரைக்கும் அந்த தலைப்பு நடக்கிறதோ நடந்துட்டு இருக்கட்டும். முதல்ல ஒரு முத்தை எடுத்துப்போம், விதுர நீதிங்கிற முத்து. விதுரர் நிறைய கதைகளை திருதராஷ்டிரனுக்கு சொல்லி புரிய வைக்கிறான். விதுரர் ஏன் சொல்றார், எந்த கட்டத்துல சொல்றார்னு பார்ப்போம். முதல் பருவம் ஆதி பருவம். ஆதி பருவத்துல தான் பூகோளம் எப்படி ஏற்பட்டது, எப்படி கௌரவர்கள் பிறந்தார்கள், பீஷ்மர் பிறந்தது எப்படி, இந்த பாண்டு புத்திரர்கள்லாம் பிறந்தது எப்படி, ஒத்தருக்கொத்தர் பங்காளி சண்டை ஏன் ஏற்பட்டது, இதெல்லாம் ஆதி பருவத்தில் உண்டு. அடுத்த பருவம் சபா பருவம். அதுல தான் சூதாட்டமே நடக்கிறது. சபா பருவத்தில் சூதாடி மறுபடியும் சூதாடி ராஜ்யத்தை அத்தனை இழந்து திரௌபதி அவமானப்படுத்தப்பட்டு இத்தனை சபா பருவத்திலே நிகழ்ந்தது. மூணாவது பருவம் வன பருவம். இத்தனை ஆண்டுகள் காட்டுக்கு போக வேண்டும், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் இருக்க வேண்டும் என்று பாண்டவர்களுக்கு கட்டளை. அதனால காடு முழுக்க திரிந்தது வனப்பருவம், மூணாவது பருவம். அஜ்ஞாதவாசமாக விராட்ட நகரத்திலே வசித்தது நாலாவது பருவம், விராட்ட பருவம். விராட்ட பருவத்தினுடைய கடைசியில தான் இந்த கோக்கிரகணம் நடந்தது. மாடு கன்றுகளை ஓட்டி கொண்டு போய் கிட்டத்தட்ட ஆண்டுகள் முடிய போறது. ஒரு வருஷம் முடிஞ்சுதா இல்லையாங்கிற சந்தேக நிலைமை. துரியோதனனை பொறுத்தவரை ஒரு வருஷம் முடியலே, அதுக்கு முன்னாடி நான் உங்களை கண்டுபிடிச்சுட்டேன்னு சொல்றான். ஆனா தர்மபுத்திரரோ பீஷ்மரோ துரோணரோ கிருபரோ ஆறா இருந்தாலும், இல்ல துரியோதனா தப்பு பண்ணுகிறாய், நீ சரியாக பார்க்கவில்லை, ஓராண்டு முடிந்தபடியால தான் அர்ஜுனாதிகள் வெளியே வந்தார்கள். இது அவர்களுடைய கூற்று. ஒத்தருக்கொத்தர் இது ஒரு தொடர்பான சண்டையா மூண்டு போச்சு. கடைசியாக திருதராஷ்டிரன் பார்த்தான், நாம் இங்கிருந்து அங்கொத்தரை அனுப்புவோம், தூது நடக்கட்டும். அதற்கு முன்பே தர்மபுத்திரன் பார்த்து, உலூக முனிவர் அவரை தூதாக கௌரவர்களுடைய சபைக்கு அனுப்பி வைக்கிறார். திருதராஷ்டிரனுடைய இடத்துக்கு உலூகன் வருகிறார். வந்து பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை ஏற்கனவே ஒத்துக்கொண்டபடி பிரிச்சு கொடுத்துரு அப்படின்னு கேட்கிறார். அதெல்லாம் இவர்களுடைய காதுல ஏறுறதா தெரியல. ஆனா பதிலுக்கு திருதராஷ்டிரன் என்ன தெரியுமோ செய்தான்? சஞ்சயனை பாண்டவர்களிடத்துல அனுப்பிச்சு வச்சான். சஞ்சய யான பர்வா, ஒரு ஒரு பருவத்திலையும் உப பருவங்கள் நிறைய வரும். இந்த பதினெட்டு பருவம்ங்கிறது முக்கியமான பருவம். ஆதி பருவமாச்சு, சபா பருவமாச்சு, வன பருவமாச்சு, விராட்ட பருவமாச்சு. அஞ்சாவது பருவத்துல தான் நாம் இருக்கோம். இதற்கு உத்தியோக பருவம்னு பேர். உத்தியோக பருவம்னா உத்தியோகம், செயல்பாடுகள். இனிமே தான் சண்டைக்கு வேண்டிய உத்தியோகங்கள் அத்தனையும் தொடங்குறது. அதில் பல முக்கியமான நிகழ்ச்சிகள் உண்டு. கண்ணன் தூது நடந்ததே இந்த உத்தியோக பருவத்தை பருவத்துல தான் இருக்கு. இங்கிருந்து அங்கு போய் பாண்டவர்களுக்காக எத்தனை பேசினான். சர்வேஸ்வரன் போய் நம்ம போன்ற ஒருத்தருக்காக தூது நடந்து பேசினதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான கட்டம். பாண்டவ தூதன்னே பெருமாள் இன்னைக்கு இருக்கார். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்திலே திருப்பாடகம் பாண்டவ தூதர் சன்னதி சேவிச்சிருப்பீள்னு நினைக்கிறேன். சேவிச்சிருந்தா இத்தனை நாளைக்கு சட்டுன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். அமர்ந்த திருக்கோலத்துல இருபத்தஞ்சு அடி ஒசரம் அவர். நின்ன திருக்கோலம் இல்லை, மற்ற திருக்கோலம் இல்லை, அமர்ந்திருக்கிற திருக்கோலத்தில் நாம் இங்கேருந்து பார்த்தா கழுத்து வலிக்கும். அவள் ஒசரத்துக்கு இருபத்தஞ்சு அடி. இருபத்தஞ்சு அடி இருக்கிறது கூட ஆச்சரியம் இல்லை. இருபத்தஞ்சு அடி விக்கிரகத்திலையும் என்ன நுட்பமான வேலைப்பாடுகள் தெரியுமோ? பாண்டவதூதர் திருப்பரியட்டம் வஸ்திரம் சாத்தின்னு போயிருப்பாரோ இல்லையோ, கண்ணனுக்கே பீதாம்பரஹா என்ன பீதாம்பரத்தை உடையவன்னு திருநாமம். அந்த பீத்தமான அம்பரம், அதாவது மஞ்சள் ஆடை, பட்டாடை, அதுல சகப்பு சரிகை ச அரக்கு கரையிலே கரை போட்டு அதுல பொன்னிற சரிகை வேந்து ரொம்ப ஆச்சரியமா இருப்பனான் கண்ணன். கருத்த திருமேனியிலே மஞ்சள் ஆடை, அரக்கு பட்டை போட்டு அதுல பொன்னிறத்துல சரிகை வைந்து இதிலே கழுத்திலே வனமாலையை தரித்து கொண்டு மயில்பீலி தலையிலே வைத்து பிப்ரத் வேணும் ஜடரபடயோகோ சிருங்கவேத்ரேச்ச கக்ஷே என்று புல்லாங்குழத்தன் இடையிலே சுருக்கி கொண்டு கையிலே கங்கணத்தையும் இப்படி பல ஆச்சரியமான ஆபரணங்களை தரிச்சுன்னு கண்ணன் வந்தாலே இந்த சொத்து ஒண்ணுதுன்னு கொடுத்துட்டு இவாள்லாம் போயிருக்கணும். அதை விட்டுட்டு வீணே பேசியிருந்தா பாருங்க, அங்கதான் மொத்த தப்புமே ஆரம்பிச்சது. இந்த திருக்கோலத்தோட கண்ணனை சேவித்தோம்னா நானே உன்னுடையவன், நாடாவது மக்களாவது சொத்தாவது எல்லாம் ஒண்ணுதுன்னு நினைச்சிருக்கணும் இல்லையோ, அது கூட நினைக்காமல் இருந்தார்கள். நீர்மையில் நூற்றுவர் வீயான்னு ஆழ்வார் சாதித்தார். இப்படி கண்ணனை பார்த்து கூட புத்தி மாறாத ஒருத்தன் இருக்கணும்னா அவன் மடிந்து போவதே மேல் என்பதற்காகத்தான் கண்ணனே அவர்களை முடித்தான்னு சொல்லுவார்கள். ஆக கண்ணன் பாண்டவ தூத்தனா நடந்தது இன்னைக்கும் திருப்பாடகத்துல சேவை சாதிக்கிறார். அந்த பீதாம்பரம்ங்கிற அவருடைய வஸ்திரம் முழுக்க ஓரொரு வேலைப்பாடும் நீங்க அந்த சன்னதிக்கு போனீங்கன்னா சேவிச்சுக்கலாம். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்திலே பாடகம், ஊரகம் என்று பல திவ்யதேசங்கள் இருக்கும் இல்லையோ, அதுல திருப்பாடகத்தில் இருக்கார். பாண்டவதூதனா நடந்ததே உத்தியோக பருவத்துல தான்.
அதே போல இப்ப நாம பார்க்க போற விதுர நீதிங்கிறது அதே உத்தியோக பருவத்துக்குள்ளே பிரஜாகர பருவம் என்கிற உப பருவம். பிரஜாகரம்னாலே ராத்திரி முழுக்க தூக்கம் வராத பருவம். ஜாகிரத் தசான்னா முழிச்சுன்னு இருக்கிற தசா. பிரஜாகர பருவம், இரவு முழுக்க தூக்கம் வராமல் திருதராஷ்டிரன் தவிக்கிறான். நமக்கு ஏன் தூக்கம் வரலேன்னு அவனுக்கு சந்தேகம். உடம்பு முழுக்க எரியறாப்புல இருக்கு. என்ன வயிறு எரிஞ்சுதுன்னா எல்லாமே எரியும் இல்லையோ, ஆனால் அவனுக்கோ வயிற்றெரித்தல். வயிற்றெரித்தல் ஒருவேளை பாண்டவர்களுக்கு நாட்டை பிரிச்சு கொடுக்கணுமோங்கிற பயம். இதனால ஒரே உடம்பு எரிய, மனசுல நிம்மதி இல்லாமல் போக, ராத்திரி முழுக்க தூங்கலே. அப்பதான் வாயிற்காப்போனை கூப்பிட்டு விதுரனை போய் அழைத்து வா, அவங்கிட்ட ஏன் மனசு இவ்வளவு சஞ்சலப்படுறதுங்கிறத நான் காரணத்தை தெரிஞ்சாகணும். இன்னைக்கு நீங்க யார்கிட்ட வேணா பேசி பாருங்க, எப்பேற்பட்ட தனிகன் தனவான் இடத்திலிருந்து அடுத்த வேளைக்கு இல்லாத ஏழை வரை ஏதான் ஒரு மன
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனா கரோகரா, கச்சியம்பை கரோகரா.